மத்திய அரசு ஏழை எளிய மக்கள் மற்றும் சிறு குறு தொழில் முன்னேற்றத்திற்காகவும் தொழில் முனைவோருக்காகவும் பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. அதில் ஒரு திட்டம்தான் முத்ரா வங்கி கடன் திட்டம். வேலூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தில் விவசாயம் அல்லாத சிறு குறு தொழில் நிறுவனங்களை உருவாக்குதல், சுயதொழில் முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா வங்கி திட்டத்தில் ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் உதவிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த திட்டத்தில் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. முத்ரா திட்டத்தில் மூன்று விதமான இனங்களில் கடன் உதவிகள் வழங்கப்படுகிறது. ஐம்பது ஆயிரம் வரை சிசு திட்டத்திலும், ஐந்து லட்சம் வரை கிஷோர் திட்டத்திலும், இருபது லட்சம் வரை தருண் திட்டத்திலும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் இதுவரை சுமார் இருபத்தி ஏழாயிரம் பயனாளிகளுக்கு இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் கடன் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. முத்ரா வங்கி கடன் திட்டத்தை குறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மொய்தீன் கூறும்பொழுது,
முத்ரா திட்டம் சிறு மற்றும் குறு தொழிலாளிகளுக்கு எந்த விதமான தொழில் செய்யறதுல பிரச்சனை இருக்கக்கூடாது, அதுக்கான கடன் பெறுவதில் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் இந்த முத்ரா ஸ்கீம். அதில் சிசு, கிஷோர், தருண் இந்த திட்டத்தில் கீழ் பத்து லட்ச ரூபா வரைக்கும் எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லாமல் நீங்கள் செய்யும் தொழிலுக்கு மட்டும் கவர்மெண்ட்ல பேங்க் மூலியமா நீங்கள் கடன் பெற்றுக்கொள்ளலாம். அதை வந்து இப்போ இந்த வருஷம்ல இருந்து அந்த பத்து லட்ச ரூபாயை இருபது லட்ச ரூபாயா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
மத்திய அரசு நாடு முழுவதும் வேலைவாய்ப்பற்ற கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் தீன் தயாள் உபாத்யாயா கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டத்தில் கிராமப்புற படித்த இடைநின்ற வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கி வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் தீன் தயாள் உபாத்யாயா கிராமின் கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச திறன் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி அதற்கான சான்றிதழ்களை வழங்கினார். தேர்வு செய்யப்பட்ட நபர்கள் ஸ்மார்ட் போன் சரி செய்தல், சில்லறை விற்பனை மேலாளர், ட்ரோன் சேவை, தொழில்நுட்ப வல்லுநர் பயிற்சி, அழகு கலை, கணினி இயக்குதல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் திறன் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. தேர்வு செய்யப்பட்ட துறைகளுக்கு ஏற்ப மூன்று மாதத்திலிருந்து ஐந்து மாதம் வரை திறன் பயிற்சி அளிக்கப்பட்டு அதன்பின் வங்கிகள் மூலம் கடன் பெற்று தொழில் செய்யவும் அல்லது பிற நிறுவனங்களில் பணியாற்றவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தீன்தயாள் உபாத்யாயா கௌசல்யா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவச பயிற்சி அளிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்குவது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண்கள் கூறினார்கள்.
என்னோட பேர் உஷா. நான் வந்து கீழ்மனூர் ஊராட்சியில இருந்து வரேன். தீனதயாள் திட்டத்தின் மூலமா படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க இல்லையா, இந்த திட்டத்தின் மூலமா வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக ஏற்படுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல திட்டம். இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு அதன் மூலமா பயன்பெறலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் எடுத்துக்கிறது வந்து அழகு கலை. இதை படிச்சுட்டு என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து படிச்சு பயன்பெறலாம்.
என் பேர் ராஜேஸ்வரி. நான் இங்க ட்ரைனிங்க்கு வந்திருக்கேன். இந்த திட்டத்துல நான் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் கத்துட்டு இருக்கேன். படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருந்தேன் நான். இந்த திட்டத்தின் மூலியமா நான் ரொம்ப பயனடைஞ்சுள்ளேன்.
நாட்டின் வளர்ச்சிக்கு ரயில்வே துறை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்துறையை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு அம்ரித் பாரத் ரயில் நிலைய மேம்பாடு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் ஐநூற்றி எட்டு ரயில் நிலையங்களை மேம்படுத்தவும் மற்றும் புதுப்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கடந்த ஆண்டு பணிகள் துவக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. ரயில் நிலையங்கள் மறுசீரமைக்கப்படும் பொழுது நகரங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் முகப்பு தோற்றமும் அமைக்கப்பட்டு வருகிறது. அப்படி அமைக்கப்படுவதால் அந்த நகரத்தின் தோற்றம் மக்கள் காணும் பொழுது மறக்க முடியாததாக மாறும். மேலும் இது பொருளாதார நடவடிக்கைகளுக்கும் ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை புதுப்பிக்க சுமார் நாலு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ரயில் நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு சுமார் ஐநூறு பயணிகள் வரை வந்து செல்கின்றனர். இவ்வழியாக நாள் ஒன்றுக்கு பல்வேறு இடங்களுக்கு பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது இந்த ரயில் நிலையத்தில் தரைப்பகுதி மாற்றி அமைத்தல், மேற்கூரை நவீன முறையில் மாற்றி அமைத்தல், கழிவறைகள், தங்கும் இடம், வாகனங்கள் நிறுத்தும் இடம், ரயில் டிக்கெட் வழங்கும் அறைகள் புதுப்பித்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நவீன முறையில் அமைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ரயில் நிலையத்தின் முகப்பு பகுதி வேலூர் கோட்டை தோற்றத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் வியப்புடன் பார்த்து செல்கின்றனர்.